இன்று வீர பெரும்பாட்டியார் வேலு நாச்சியாரின் நம்முடைய வீர புகழை போற்றிக் கொண்டிருக்கிற இந்த நாளில் என் பாட்டி வென்றது போல என் பிள்ளைகளும் இந்த அரசியல் போரில் வெல்ல வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியில் போட்டியிடுகிற பிள்ளைகளை அறிமுகம் செய்கிறேன். திருநெல்வேலியிலே என்னுடைய அன்பு தங்கை சத்யா அவர்கள் போட்டியிடுகிறார்கள். வாழ்த்துக்கள், வெற்றி வாழ்த்துக்கள். பாளையங்கோட்டையிலே என் அன்பு மகன் என் அன்பு மகன் மருத்துவர் சங்கர நாராயணன் போட்டியிடுகிறார். அவருடைய வெற்றிக்கு வெற்றிக்கு எல்லோரும் துணை நிற்பீர்கள் என்று நம்பி என் மகனை நிறுத்துகிறேன். வெற்றி வாழ்த்துக்கள் மகனே. அடுத்ததாக ராதாபுரம் தொகுதியிலே என் அன்பு தம்பியின் மனைவி என் அன்பிற்குரிய கொழுந்தியார் கிரிஜா தாமரை பாண்டியன் அவர்களை ராதாபுரம் தொகுதியிலே சிறந்த கல்வியாளர் முனைவர் கிரிஜா தாமரை பாண்டியன் அவர்கள். அடுத்ததாக ஆலங்குளம் தொகுதியிலே என் அன்பிற்கினிய தம்பி மருத்துவர் பால்ராஜ் அவர்களை வெற்றி வேட்பாளராக நிறுத்துகிறேன். வாழ்த்துக்கள். அடுத்ததாக அன்பு மகன் ஜேக்கப் அபிஷேக் அவர்களை தூத்துக்குடியில் வெற்றி வேட்பாளராக நிறுத்துகிறேன். அன்பிற்குரிய சொந்தங்களே, வாழ்த்துக்கள், வெற்றி வாழ்த்து. அடுத்ததாக கடையநல்லூரிலே என் ஆருயிர் இளவல் நீங்க என்னைய கூட சமாளிக்கலாம், அவனை சமாளிக்கிறது ரொம்ப கடினம். என் அன்பு தம்பி அபுபக்கர் அவர்களை நிறுத்துகிறேன். என் பிள்ளைகளின் வெற்றி எங்கள் கட்சியின் வெற்றி இல்ல, நாம் பிறந்த பெருமைமிக்க இனத்தின் வெற்றி. அடுத்தாக வாசுதேவன் நல்லூரிலே என் ஆருயிர் இளைவள், என் படை தளபதிகளில் சிறந்த தளபதிகளில் ஒருவன் மதிவாணன் அவர்களை வாசுதேவன் நல்லூரிலே வெற்றி வேட்பாளராக அறிவி நிறுத்துகிறேன். அடுத்ததாக திருவைகுண்டம் தொகுதியிலே என் மைத்துனர் சண்முக சுந்தரம் அவர்களை நிறுத்துகிறேன். வெற்றி வேட்பாளராக நிறுத்துகிறோம். இந்த பிள்ளைகளின் வெற்றிக்கு என் அன்பு மக்கள் வாக்கை செலுத்தி வெற்றி பெற செய்யுங்கள். ஒரு ஓட்டால் இந்த நாட்டை மாற்ற முடியும். போட்டு பாருங்க ஓட்ட, அப்புறம் பாருங்க தமிழர் நாட்டை. அன்பு மக்களே, உங்களினுடைய சின்னம் விவசாயி. உலகத்தில் யாரு வேணுமானாலும் தோற்று போகலாம். வேளாண் பெருங்குடி மகன் உலகத்திற்கு உலகத்திற்கு உணவளித்து உயிர் கொடுக்கிற உழவர் குடி தோற்கக்கூடாது. விவசாயி வென்றான் என்ற செய்திதான் வர வேண்டும். நம்முடைய வீர பெரும்பாட்டியார் வேலு நாச்சியாருக்கு என்னுடைய வீர வணக்கத்தை செலுத்துகிறேன். உங்கள் எல்லோருக்கும் என் அன்பு வணக்கம். புரட்சி எப்போதும் வெல்லும். நம் பிள்ளைகளின் வெற்றி எங்களின் வெற்றி நாளை அதை சொல்லும். இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.
அறிவாயுதம் ஏந்தி இனப்பகை முடிக்கும் அண்ணனுக்கு வேலுநாச்சியார் தன் வாளை பரிசாக அளிக்கிறார்.